வணக்கம் இந்த பதிவுல மகரம் ராசி அன்பர்களுக்கு உரிய சனி பயிற்சி பலன்கள் மகரம் ராசியை பொறுத்தளவு வந்து ஜென்ம சனி விலகி ஏழரை சனியின் கடைசி சனி என்று சொல்லக்கூடிய பாத சனி அப்படிங்கிறது இப்ப உங்களுக்கு ரன்னிங்கில் இருக்குது அதாவது குடும்ப சனின்னு கூட இதை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க ஏன்னா வந்து ராசிக்கு இரண்டாம் இடத்தில் அமரக்கூடிய சனி குடும்ப சனின்னு சொல்லுவாங்க ஸோ ஏழரை சனியை பொறுத்தளவு வந்து பாத்தீங்கன்னா மிக கடுமையான காலகட்டம் அப்படிங்கிறது தான் ஜென்மசனி அதையே கடந்து வந்துட்டீங்க ஸோ குடும்ப சனியை கடக்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது அப்படின்னாலுமே இது உங்களுக்கு ஒரு வாழ்நாள் அவமானத்தை தராமல் போகாது சார் இதுக்கு முன்னாடி பார்த்த அவமானத்தை விடவா சார் அப்படின்னா எஸ் மற்ற விஷயங்களில் ஏதோ ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ ஒரு பாசிட்டிவான நிலைகள் எல்லாமே கொடுத்தாலுமே அதாவது கொஞ்சம் லேட்டானாலுமே காசு கிடைச்சிரும் லேட்டானாலுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வேலையில உட்காந்து தருவீங்க சம்பளம் லேட்டாக கொடுத்தா கூட கொடுத்துருவாங்க ஸோ எது லேட்டாக கிடைச்சாலும் கிடைச்சிரும் பட் ஒரு வாழ்நாள் அவமானத்தை இந்த மகரம் ராசி அன்பர்கள் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது இப்ப ரன்னிங்கில் இருக்குது ரொம்ப முக்கியமாக சரிங்களா ரொம்ப ரொம்ப முக்கியமாக உங்களுடைய இந்த சனி பயிற்சி பழங்களை பொறுத்தளவு பொதுவாக பொதுவா இரண்டாம் இடத்துல வந்து அமரக்கூடிய சனி என்ன தருவார் அப்படிங்கிறத மட்டுமே இல்லாம இன்னும் மேற்கொண்டு ரெண்டு முக்கியமான விஷயங்களை சொல்ல போகிறேன் அதாவது உங்களுடைய ராசி மகரமாக இருந்தாலும் உங்களுடைய லக்னம் வேறு வேறாக இருக்கலாம் அல்லது மகர லக்னமாகவும் இருக்கலாம் அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கு என்ன பழங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்ல போறேன் அது கண்டிப்பா நடக்கும் அதாவது வந்து உங்களுக்கு என்ன தசா புத்தி நடந்தாலும் அது கண்டிப்பா நடக்கும் அதே மாதிரி மூன்றாம் பகுதியில உங்களுடைய சுயஜாதகத்துல குறிப்பிட்ட இடங்கள்ல என்ன மாதிரியான கிரகங்கள் இருந்தால் உங்களுக்கு என்ன மாதிரியான பழங்கள் கிடைக்கும்ங்கிறதையும் சொல்ல போறேன் அதுவுமே உங்களுக்கு கன்ஃபார்மா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடக்கும் சோ இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா சுப பழங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மிக தான் இருக்குது மூணுலயுமே இதுல வந்து மூணாம் பகுதியில சில சூப்பரான பழங்கள் இருக்குது அது உங்களை யாருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது நீங்களே செக் பண்ணிக்கலாம் சரிங்களா யாருக்கு அது கிடைக்குங்கிறது உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து வச்சு நான் சொல்ற பழங்கள் அப்படியே கேட்டுக்கிட்டு உங்க ஜாதகத்தை எடுத்து வச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிடும் ஆகா எனக்கு இந்த காலகட்டத்தில் ஏழு நடந்தாலுமே இந்த அமைப்பு என் ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா நான் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான அமைப்பு கண்டிப்பா உங்களுக்கு சுப பலன் சூப்பரான பலன் நல்ல ஒரு பொருளாதாரம் அப்படிங்கிறது சூப்பரா கன்ஃபார்மாக கிடைக்கும் சரிங்களா சோ பதிவை முழுசா பாருங்க சோ வந்து பாத்தீங்கன்னா இந்த முதல் பகுதியை பொறுத்தளவு வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை அப்படிங்கிறது இருக்குது முக்கியமா தனிமை இருக்குது உணவு கட்டுப்பாடு ரொம்ப அவசியம் சர்க்கரை சம்பந்தப்பட்ட பிரச்சனை பிபி சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும் சரிங்களா சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல்லு வலி கால் வலி முதுகு வலி இதெல்லாம் வரக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு ஆல்ரெடி இருக்குதுன்னா இதெல்லாம் ஜாஸ்தியாகும் அலட்சியமா இருக்காதிங்க சோம்பேறியா இருக்காதிங்க உங்களை சுறுசுறுப்பா வச்சுக்க ட்ரை பண்ணிக்கோங்க சுபகாரியங்கள் ஏதாவது தள்ளி போயிட்டு இருக்குன்னா அதெல்லாம் கொஞ்சம் கடுமையான முயற்சிக்கு பின்பு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடக்க ஆரம்பிச்சிடும் ஆனால் அதுல உங்களை யாரும் சரியா மதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு மனக்கவலை மட்டும் கிடைக்கும் சிலருக்கு வந்து புது வேலை உண்டு வாகனத்துல போகும்போது கொஞ்சம் வந்து கவனமா போங்க வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி சந்தோஷப்படுவீங்க அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா மூத்து சகோதரம் இளைய சகோதரம் வகையில் உங்களுக்கு ஆதாயங்கள் உண்டு வீட்ல ஏதாவது வந்து பாத்தீங்கன்னா சுபகாரியத்துக்காக வந்து பாத்தீங்கன்னா கடன் வாங்கக்கூடிய சூழல் இருந்தாலும் இன்னொரு பக்கம் தங்க நகைகள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பும் அப்படிங்கிறது இருக்குது அதே சமயம் யாருக்கும் பணம் நகை வாங்கி தர்றதுக்கு கூட போய் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு போய் பண்ணாதீங்க அங்கே ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த பிரச்சனை வந்து உங்கள் மேலே திரும்பிடும் இதனால வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் வீடு வாசல் விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க வீட்டில் ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா இடம் வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்குது அல்லது வந்து பாசி பிடிச்சிருக்குது அல்லது வந்து பார்த்தீங்கன்னா எதாவது எண்ணெய் கொட்டி இருக்குது அப்படிங்கிறது தெரியாமல் கால் வச்சு வலுக்கி விழுந்து காலில் அடிபடக்கூடிய அமைப்புங்கிறது இருக்குது முக்கியமா இது லேடிஸுக்கு ஜென்ஸுக்கு பொறுத்தளவு எங்க பயணம் போனாலுமே படிக்கட்டு ஏறுறது இறங்குறது வண்டி ஓட்டுறது எல்லாத்துலையுமே கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப கவனமா பார்க்கணும் உங்களுடைய லாபஸ்தானத்தின் மீது சனி பார்வை இருப்பதனால சிலருக்கு தாமதமானால் கூட உங்களுடைய லைஃபுக்கு தேவையான முக்கியமான ஏதாவது ஒரு நல்ல பழங்கள் அப்படிங்கிறது நீங்கள் கண்டிப்பாக பெறுவீர்கள் அது பணவரவாக இருக்கலாம் அல்லது சுப காரியங்களாக இருக்கலாம் அல்லது உறவுகளுடைய வரவுகளாக இருக்கலாம் அதாவது திருமணமாகட்டும் குழந்தை பிறப்பாகட்டும் அல்லது உங்களுடைய வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியூரில் இருக்காங்க அல்லது நீங்கள் வந்து வெளியூரில் இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் மீட் பண்ணிக்கக்கூடிய அமைப்புகள்லாம் கிரியேட் ஆகும் சரிங்களா ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாசிட்டிவான அமைப்புகளும் உங்களுக்கு இருக்குது சரி இப்போ இரண்டாம் பகுதிக்குள்ள போக போறோம் அதாவது உங்களுடைய ராசி மகரமாக இருந்தாலும் லக்னம் என்ன அப்படிங்கறத கொடுத்து என்ன பலன்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம் உங்களுடைய லக்னம் மேசம் அப்படின்னா உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும் எப்போ அப்படின்னா கும்பத்தில் உங்களுடைய சுயஜாதகத்துல குரு அல்லது சுக்கரன் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நிறைவேறும் ரிஷபம் லக்னமாக நீங்க இருந்தீங்கன்னா சிலருக்கு கர்ம காரியம் செய்யக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்குது ஆனால் வேலையிலும் தொழிலிலும் நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும் மிதுனம் லக்னமாக இருந்தால் அனாவசியமான செலவால் அல்லது அகலக்கால் வைப்பதால் பிரச்சனையில் சிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது கடகம் லக்னமாக நீங்கள் இருந்தால் உங்களுடைய ஆயுள் பலம் பெறுகிறது ஸோ அதனால வந்து யாருக்காவது ஏதாவது பிரச்சனை இருக்குது உடல்நலம் அந்த பிரச்சனை இருக்குதுன்னா அது கண்டிப்பா சரியாயிடும் அதே சமயம் தீராத வாழ்நாள் அவமானத்தை வந்து தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குது தனிமையிலும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது எல்லோர் மீதும் ஒரு வெறுப்பு வரக்கூடிய ஒரு நிலையும் உருவாக்கும் சிம்மம் லக்னமாக நீங்கள் இருந்தால் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயங்கள் கூட உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காத ஒரு சூழல்ல பிடிக்கவே பிடிக்காத ஒரு அமைப்புல மட்டும்தான் உங்களுக்கு அது கிடைக்கும் அது மாதிரியான ஒரு இக்கட்டான ஒரு ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்குது கன்னி லக்னமாக நீங்கள் இருந்தால் உங்களுடைய கடனை அதிகரிக்க செய்யும் காலம் அந்த கடனால் பின்னாளில் இன் ஃபியூச்சர்ல இப்போ வாங்குற இந்த கடனால அல்லது இப்போ வந்து இன்க்ரீஸ் ஆகுற கடனால இன் ஃபியூச்சர்ல மிகப்பெரிய பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஒரு ஆரம்ப காலகட்டத்தை இப்போ வந்து விதைக்கும் துலாம் லக்னமாக நீங்கள் இருந்தால் சுபகாரியங்கள் கடைசி தருணத்தில் தடைபடும் அல்லது மிகப்பெரிய ஒரு அவமானத்தை தந்து அதை சுபகாரியத்தை நடத்தி வைக்கும் விருச்சிகம் லக்னமாக நீங்கள் இருந்தால் தீய கர்மாக்கள் வந்து உருவாகக்கூடிய ஒரு காலம் அதாவது நீங்கள் செய்யக்கூடிய செயலால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவான கர்மாக்கள் கிரியேட் ஆகும் அந்த நெகட்டிவான கர்மாவினுடைய ஒரு பாதிப்பு இப்போவே உங்களுக்கு ஒரு சிம்டம்ஸா எப்படி காமிக்கும்னா ஏதாவது ஒரு பெரிய நோய் அல்லது தீர்க்கவே முடியாத ஒரு பிரச்சனை இது மாதிரியான வந்து பார்த்தீங்கன்னா சிக்கலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுக்கும் அப்படி வந்துச்சுன்னா அந்த கர்மா வந்து வலுவா உங்களுக்கு வந்துருச்சு அது உங்களை மட்டுமல்ல உங்களுடைய சந்ததியர்களுக்கும் அது வந்து செல்லக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறத காமிக்குது தனுசு லக்கணத்தை பொறுத்தளவு புத்திர தோஷம் கொஞ்சம் வலுவடையுது ஸோ இதனால பிள்ளைகளால் அல்லது குழந்தை இல்லையே அப்படிங்கிற இது நிலையில பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கும் சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாயார் மிக மிகப்பெரிய ஒரு மனக்காயம் ஒன்றும் தாயாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான உடல்நல பாதிப்பு தரக்கூடிய நிலையை கூட இது தரலாம் மகரம் லக்னமாக நீங்கள் இருந்தால் வாழ்நாள் அவமானத்தை இந்த டைம்ல நீங்கள் வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும் உங்களுக்கு ஒருவேளை சனி தசாவோ அல்லது சனி புத்தியோ நடப்புல இருந்ததுன்னா அந்த அவமானத்தினுடைய ஒரு பவர் வந்து பார்த்தீங்கன்னா மூணு மடங்கு ஜாஸ்தியாக இருக்கும் கும்பம் லக்னமாக நீங்கள் இருந்தால் மன உளைச்சல் தனிமை அல்லது பிடிக்கவே பிடிக்காத ஒரு சூழல்ல வேற வழியே இல்லாம வந்து பாத்தீங்கன்னா நீங்கள் வாழ வேண்டிய ஒரு நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும் மீனம் லக்னமாக நீங்கள் இருந்தால் நிம்மதியின்மை அல்லது அவமானத்தை தந்து தூக்கம் இல்லாத இரவுகள் அதாவது தூக்கம் போனால் தூக்கம் வராது டே டைம்ல உங்களுடைய லைஃப் நீங்கள் வந்து நார்மலாக கொண்டு போனா கூட நைட் டைம்ல தூக்கம் இல்லாத ஒரு நிலை அப்படிங்கிறது கொடுக்கும் ஸோ இப்போ பார்ட் ஒன் பார்த்தாச்சு பார்ட் டூ பார்த்தாச்சு பார்ட் த்ரீக்குள்ளே போக போகிறோம் பகுதி மூன்று இந்த பகுதி மூணில் சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் உங்களில் யாருக்கு நடக்கும் எவ்வளோ பெர்சன்டேஜ் நடக்கும் அப்படிங்கிறது நான் பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் உங்களுக்கு பேக்ரவுண்டில் அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சார்ட் வந்துட்டு போயிருக்கும் அந்த சார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு பெர்சன்டேஜ் போட்டிருப்பேன் நூறு பெர்சன்டேஜ் போட்டிருப்பேன் ஐம்பது பெர்சன்டேஜ் போட்டிருப்பேன் ஸோ இந்த முந்நூறு பெர்சன்டேஜ் அப்படிங்கிற இடத்துல நான் சொல்லக்கூடிய அமைப்புகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது நடக்கும் அது மூன்று மடங்கு அதிகமாக நடக்கும்னு அர்த்தம் வலுவாக நடக்கும்னு அர்த்தம் நூறு பெர்சன்டேஜ்னு அசிட்டிஸ் என்ன சொல்றனோ அது கண்டிப்பாக உண்டு அதனுடைய விகிதம் எக்ஸ்ட்ரா ஆகாது குறையவும் செய்யாது ஐம்பது சதமானம் போட்டிருக்கேன் இல்லைங்களா அந்த இடத்துல இருக்கும் பொழுது உங்களுக்கு சொல்லக்கூடிய அந்த ஒரு பழங்களுடைய பலம் பாதி தான் உங்களுக்கு வந்து கிடைக்கும் சரிங்களா சோ அது நல்ல பழங்களாக இருந்தாலும் சரி தீய பழங்களாக இருந்தாலும் சரி எல்லாத்துக்குமே பொருந்தோம் சரி அது என்ன அப்படிங்கறத பார்க்கலாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய ஜாதகத்துல நான் இப்ப சொன்ன இது பிளேஸ்ல சூரியன் அப்படிங்கிற ஒரு கிரகம் இருக்குதுன்னு வாங்கிக்கல உங்களுடைய சுய ஜாதக அமைப்பின்படி உங்களுக்கு வந்து உங்களுடைய அப்பா உங்களுடைய முதல் மகன் அல்லது மாமனார் யார் மீது ரொம்ப பாசமா இருக்கீங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடல்நல குறைவு அல்லது கண்டம் அப்படிங்கிறது ஏற்படும் ஸோ வந்து பாத்தீங்கன்னா யார் மீது ரொம்ப பாசமோ அவங்களுக்கு தான் அந்த பாதிப்பு இருக்கும் அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க அதே சமயம் தியானத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆர்வம் கொண்டவர்களுக்கு இது மிகவும் அற்புதமான ஒரு காலகட்டம் வேலை மற்றும் தொழிலில் வந்து சிரமங்கள் அப்படிங்கிறது ஏற்படும் நிர்வாக பிரச்சனைகள் அப்படிங்கிறது தலை தூக்கும் முக்கியமா அரசு சம்பந்தப்பட்ட வகையில உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏதேனும் வரலாம் அல்லது அரசு சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு ஆதாயம் பெறுவதற்காக நீங்க காத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிடைக்காமல் போறதுக்கோ அல்லது காலம் தாழ்ந்து கிடைப்பதற்கோ உங்களுக்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அடுத்ததா நான் சொன்ன இந்த இடங்கள்ல அதாவது உங்களுக்கு வந்து இந்த சார்ட்ல வந்து கலரிங் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா அந்த இடங்கள்ல உங்களுக்கு செவ்வாய் இருந்தது அப்படின்னா விபத்துகள் ஏற்படுவதற்குரிய ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கின்றது ஒருவேளை உங்க ஜாதகத்துல ஆல்ரெடி செவ்வாய் சனி தொடர்பு இருந்தது அப்படின்னா அந்த விபத்தினுடைய அளவு கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும் சோ அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா ரத்த தானம் நீங்களாகவே போய் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த விபத்திலிருந்து நீங்கள் தப்பித்து கொள்ளலாம் அதே சமயம் இடம் சார்ந்த வீடு சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும் அல்லது அந்த பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க கம்ப்ளீட் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்கும் ஈஸியா முடிய வேண்டிய விஷயங்கள் ரொம்பவே தாமதமாகும் அதே சமயம் சகோதர உறவுக்குள் பிரச்சனைகள் வரக்கூடும் அது வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கும் பொருந்தும் ஆண்களுக்கும் பொருந்தும் இதுல பெண்களுக்கு வந்து கூடுதலாக கணவர் வகையில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மனக்கசப்பு அப்படிங்கிறது ஏற்படும் இதே சமயம் உங்களுடைய சுய ஜாதகத்துல மிக கடுமையான ஒரு மாரக காலம் அதாவது உயிர்கண்டம் தரக்கூடிய காலமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த கால இந்த அமைப்புல உங்களுக்கு கடுமையான ஒரு பாதிப்புகள் அப்படிங்கிறது இருக்கும் ஒரு வேளை வந்து பாத்தீங்கன்னா எலும்புகள் இது சார்ந்த விஷயத்துல ஏதாவது சின்ன கிராக்காவது உங்களுக்கு கண்டிப்பாக விழக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது அடுத்ததான் இந்த இடத்துல புதன் இருக்குதுன்னு வைங்களேன் ஏதாவது துரோகம் அதாவது வாழ்நாள்ல இப்படி ஒரு துரோகத்தை இவங்க கிட்ட இருந்து எனக்கு கிடைக்கும் எதிர்பார்க்கவே இல்லை அப்படி ஒரு துரோகம் எனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய மனம் வெறுத்து போகக்கூடிய ஒரு தன்மையை ரிசீவ் பண்ணும் அதே சமயம் சிலருக்கு தொழில நல்ல லாபத்தை கொடுக்கும் அதாவது தொழில ஒரு முன்னேற்றமே இல்லை என்ன வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இருந்தாலும் ஏதேனும் ஒரு வகையில தொழிலிருந்து உங்களுக்கு காசை கொண்டு வந்து கொடுத்துரும் சரிங்களா அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது காலி வாங்குறதுக்காக ட்ரை பண்றீங்கன்னா அந்த முயற்சி சற்று தாமதத்திற்கு பிறகு கைகூடிய ஒரு ஒரு கைகூடக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது சரிங்களா அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா ஞாபக மருதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறது அதிகமாகும் சோ ஞாபக மருதியால ஏதாவது பிரச்சனைக்குள்ள நீங்களா போய் தெரியாதனமா வாலண்டீரியா மாட்டிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு சரி அடுத்ததான் இந்த இடத்துல குரு இருந்ததுன்னா அதாவது நான் வந்து சாட்டில் கலரிங் பண்ணிட்டு இருக்கிற இடத்துல உங்களுக்கு குரு இருந்ததுன்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு சூப்பரான ஒரு பீரியடு அதாவது அந்த குரு அப்படிங்கிற அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் உங்களுக்கு நல்ல வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சுற்றி இருக்கிற உங்களுக்கு தேவையான எல்லா வசதிகளையும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும் அதுக்கு தகுந்த பொருளாதாரம் உங்களுக்கு தேடி வந்துடும் ஏதேனும் விதத்தில் உங்களுக்கு சம்பாத்தியத்தை கொண்டு வந்து கொடுத்துரும் முக்கியமா வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் வேலை இழக்கிறவங்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும் பதவி உயர்வுக்காக வெயிட் பண்றவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் அதுவும் பிடிச்ச இடத்துல பிடிச்ச மாதிரியே கிடைக்கும் சோ இது மாதிரியான வந்து பாசிட்டிவான விஷயம் அதாவது வேலை தொழில் பொருளாதாரம் இது சார்ந்த விஷயத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் சிலருடைய சுய ஜாதகத்தில் நல்ல தசா புத்தி நடப்புல இருந்ததுன்னா இந்த டைம் உங்களுக்கு என்னதான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராசிப்படி ஏதாவது பிரச்சனையான ஒரு அமைப்பு இருந்தாலுமே மற்ற கிரக அமைப்பால ஏதாவது பிரச்சனையான அமைப்பு இருந்தாலுமே லைஃப் டைம்ல ஒரு அச்சீவ்மெண்ட் இந்த டைம்ல நான் இப்படி ஒரு விஷயம் எனக்கு வந்து கிடைச்சிது இப்படி ஒரு விஷயத்த நான் பண்ணேன் அப்படின்னு கொள்ளும்படியாக பாசிட்டிவாக நீங்கள் கொள்ளும்படியாக ஒரு பழங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும் அது அவங்கவங்களோட சுயஜாதகப்படி அதாவது படிப்புல இருக்கலாம் நான் இந்த வருஷம் இந்த மாதிரி ஒரு கிரேட்ல பாஸ் பண்ணேன் இப்படி ஒரு வேலை எனக்கு சூப்பரா கிடைச்சிச்சு நல்ல கல்யாணம் நடந்துச்சு சூப்பரா குழந்தை பிறந்துச்சு நல்ல வீடு கட்டினேன் இது மாதிரி என்ன ஒரு பாசிட்டிவான பழனும் உங்களுடைய வயது உங்களுடைய பாலினம் உங்களுடைய சுயஜாதக கர்மாவை பொறுத்து என்ன நல்ல பழங்கள் நீங்கள் பெற வேண்டுமோ அந்த நல்ல பழங்களை இது கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கும் அதே சமயம் இங்க சுக்கரன் இருக்குதுன்னு வைங்க இதுவுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நான் சொன்ன பழங்கள் பொருந்தும் பட் இதில் கூடுதல் என்ன அப்படின்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா காசு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா கூடுதலாக வரும் அதிகமாக வரும் ஆனால் செலவுகளும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாக பண்ணக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கு முக்கியமா இந்த அமைப்பு சுக்கிரன் சுக்கரன் இருக்கக்கூடிய இது பட்சத்துல நல்ல ஒரு வீட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ட்ரை பண்றீங்க அதாவது வீடு கட்டுறதுக்காக இருக்கலாம் வீடு வாங்குறதுக்காக இருக்கலாம் அந்த முயற்சிகள் எல்லாம் சூப்பரா கைகூடக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது அதே சமயம் உங்களுடைய சுய ஜாதகத்துல வந்து பார்த்தீங்கன்னா சனி புத்தி அல்லது வந்து பார்த்தீங்கன்னா சுக்கர புத்தி நடப்பில் இருந்துச்சுன்னு வைங்களேன் அட்லீஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுக்கரனுடைய தசா நடப்பில் இருந்தால் கூட கொஞ்சமாக அது உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை கொண்டு வந்து கொடுக்கும் ஏன்னா பட் இதில் வந்து ஒரே ஒரு மைனஸ் என்ன அப்படின்னா வெகு சிலருக்கு உங்களுடைய சுய ஜாதகத்துல கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா கோளாறான தசா புத்தி இருந்ததுன்னா தவறான பழக்க வழக்கம் கொண்ட நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு போவாங்க அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஆண்களுடைய வாழ்க்கையில பெண்கள் பெண்களுடைய வாழ்க்கையில ஆண்கள் இந்த மாதிரி அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது சரிங்களா அடுத்ததா இந்த இடத்துல உங்களுடைய சுய ஜாதகத்துல சனி இருந்ததுனா அதாவது கலரிங் பண்ணியிருக்கிற இடத்துல உங்களுக்கு சனி இருந்தது அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய தொழில வேலையில நல்ல ஒரு மாற்றம் அப்படிங்கிறது இருக்கும் அதே சமயம் உங்களுடைய சுய ஜாதகத்துல சனி நன்மை தரக்கூடிய அமைப்பில் இருந்ததுன்னா அந்த நன்மையினுடைய விகிதம் இந்த காலகட்டத்தில் சூப்பராக இன்க்ரீஸ் ஆகும் ஒருவேளை உங்களுடைய சுயஜாதகத்தில் சனி உங்களுக்கு கெடுதல் தரக்கூடிய அமைப்பில் இருந்ததுன்னா அந்த கெடுதலையும் இது வந்து இன்க்ரீஸ் பண்ணும் அதாவது ஆல்ரெடி சனி என்ன பலத்தில் இருக்கார் உங்களுக்கு நல்லது பண்ணுறாரா கெடுதல் பண்ணுறாரா அதை இவர் இன்க்ரீஸ் பண்ணுவார் இந்த காலகட்டத்தில் இன்க்ரீஸ் பண்ணிக்குவார் சரிங்களா அடுத்ததான் இந்த இடங்களில் அதாவது கலரிங் பண்ணியிருக்கிற இடத்துல ராகு இருந்தால் இது கொஞ்சம் கடுமையான காலகட்டம் ரொம்ப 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 கடுமையான காலகட்டம் ஏன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சுயஜாதகத்தில் ஒருவேளை சனி ராகு தொடர்பு இருந்தால் சனியினுடைய சாரத்தில் ராகு இருந்தால் ராகுவனுடைய சாரத்தில் சனி இருந்தால் சனிக்கு திரிகோணத்தில் ராகு இருந்தால் சனி கூட ராகு இருந்தால் சனி பார்வையில் ராகு இருந்தால் ஒருவேளை சனி புத்தியோ ராகு புத்தியோ நடப்பில் இருந்தால் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப கடுமையாக இருக்கும் உங்களுடைய தொழில் மற்றும் வேலையில மிக கடுமையான நெருக்கடியான சூழல் இருக்கும் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் பிடிச்சபடி உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது அதாவது பிடிச்ச விஷயத்த பிடிக்காத சூழல்ல அட்டன் பண்றக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கும் அதே சமயம் இந்த காலகட்டத்துல எப்படி சொல்றது தேவையில்லாத புதிய பிரச்சனையில மாட்டிக்க கூடாது இது ரொம்ப ரொம்ப முக்கியம் சரி அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடங்கள்ல கேது இருந்தால் இது வந்து பாத்தீங்கன்னா ஞானத்தை உங்களுக்கு கொடுக்கும் ஆன்மீக பாதையில் நீங்கள் பயணிக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு மிக அற்புதமான ஒரு ஞானத்தை கொடுக்கும் நல்ல குருவை கொண்டு வந்து கொடுக்கும் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தில் சனிக்கை தொடர்பு இருந்தால் இந்த காலகட்டம் மிக அற்புதமான ஒரு ஆன்மீக வாழ்வை கொடுக்கும் ஆன்மீகத்துல இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் மிக கடுமையான மன நெருக்கடி ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எதுவுமே லைஃப்ல வேணாம் நான் செத்துடுறேன் அப்படிங்கிற படியான சூழ்நிலை கூட ஏற்படுத்தி கொடுக்கும் ஆனால் உங்களுக்கு வந்து அப்பவும் ஞானத்தை நோக்கி தான் கூட்டிட்டு வரும் கடவுள் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களுக்கும் கடவுள் நம்பிக்கையை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்கும் சரிங்களா சரி இப்ப வந்து பகுதி மூன்றும் முடிந்தது முதல் பகுதியில சொல்லப்பட்ட பழங்கள் அப்படிங்கிறது பொதுவான பழங்கள் அது தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து நடக்கும் சுயஜாதக அமைப்புப்படி அது மாறுபடும் செகண்ட் பார்ட்ல சொல்லப்பட்ட விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜ் மேல கன்ஃபார்மா நடக்கும் உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடந்தாலும் சரி அது கன்ஃபார்மா எயிட்டி பர்சன்டேஜ் மேல நடந்தே தீரும் அதாவது நல்ல தசாபுத்தியாக இருந்தாலும் அதில் சொல்லப்பட்ட பலன்கள் ஒரு நாளாவது உங்களுக்கு கிடைக்காம போகாது ஒரு கெட்ட இருந்தாலும் கூட அதில் சொல்லப்பட்ட நல்ல பழங்களும் உங்களுக்கு கிடைக்காம போகாது இந்த லாஜிக்க புரிஞ்சுக்கோங்க மூணாவது பகுதியில் சொல்லப்பட்ட பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடந்தாலுமே எப்படி நான் சொன்னேன் இல்லைங்களா செகண்ட் பகுதிக்கு எப்படி சொன்னேன் அதே மாதிரி இந்த மூன்றாம் பகுதியில் சொல்லப்பட்ட விஷயங்களும் கண்டிப்பாக எயிட்டி கண்டிப்பாக கிடைக்கும் என்ன ஒரே ஒரு விஷயம்னா ஒருவேளை சொல்லப்பட்ட கிரகங்கள் வக்ரமாக இருந்தால் மட்டும் நெகட்டிவான சொன்ன பழங்கள் எதுவுமே உங்களுக்கு நெகட்டிவா கிடைக்காது அதாவது கெட்ட பழங்கள் மாதிரி வந்து அது நல்ல பழங்களாக மாறிவிடும் பயமுறுத்துற மாதிரி வந்து கடைசி நேரத்துல உங்களுக்கு கை கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவா அந்த பழங்களை கொடுத்துட்டு போயிடும் அதாவது பயமுறுத்தும் ஒரு கெடுதலாக நடந்துடுமோ அப்படிங்கிறபடியான சூழலை ஏற்படுத்துமே தவிர அது கடைசி நேரத்துல உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுத்து விட்டு போய்டும் ஸோ இப்ப சனிப்பயிற்சி பழங்களை பொறுத்தளவு உங்களுக்கு மூன்று பகுதியாக சொல்லியிருக்கேன் இந்த மூன்று பகுதியுமே உங்களுக்கு வந்து பலனுள்ளதாக இருக்கும் மற்றபடி மேற்கொண்டு உங்களுக்கு ஆலோசனை தேவைப்பட்டது அப்படின்னா சுயஜாதக ஆலோசனை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் நீங்கள் ஃபோன் வழியாகவும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து ரிசீவ் பண்ணிக்கலாம் அல்லது வாட்ஸ்அப்ல ஆடியோ ரெக்கார்ட் வழியாகவும் ரிசீவ் பண்ணிக்கலாம் அல்லது நேரடியாக ஆபீஸ் வந்து ரிசீவ் பண்ணிக்கலாம் பட் எல்லாத்துக்குமே அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறது மஸ்ட் எல்லாம் வல்ல இறையில உங்களுக்கு துணை இருக்கட்டும் வாழ்த்துக்கள்